ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாயா. நம்மாழ்வார் பாடிய இரண்டு பாசுரங்கள் ஸ்ரீ வைகுண்டம் என்ற திவ்ய கஷேத்திரத்தினை பற்றியது. புளிங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று தெளிந்த என் சிந்தை அகம் கழியாதே என்னை ஆழ்வாய் எனக்கருளி நலிந்த சீருலக மூன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்தாடி நின்றார்ப்ப பளிங்கு நீர் முகிலின் பவளம் போல் கனிவாய் சிவப்பனி காணவாராயே. எங்கள் கண்முகப்பேயுலகர்களெல்லாம் இணையடி தொழுதெழுதிரைஞ்சி தங்கள் அன்பாரத் தமது சொல்வலத்தால் தலை தலை சிறந்த பூசிப்ப திங்கள் சேர் மாடத் திருப்புளிங்குடியாய் திருவைகுந்தத்துள்ளாய் தேவா. இங்கண் மாஞாலத்தின் அதனுள் ஒரு நாள் இருந்திடாய் வீற்றிடம் கொண்டே. தென் திருப்பேரை தலத்தினை குறித்து நம்மாழ்வார் பாடிய பதினோரு பாசுரங்கள் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தொம்போது எண் தொட்டு. வெள்ளை சுரிசங்கொடு ஆழியேந்தி தாமரை கண்ணன் என் நெஞ்சின் ஊடே புள்ளை கடாகின்றவாற்றை காணீர் எம் சொல்லிச் சொல்லுகேன் அன்னை மீர்காள். வெள்ள சுகம் அவன் வீற்றிருந்த வேத ஒலியும் விழா ஒலியும் பிள்ளை குழா விளையாட்டொலியும் மராத் திருப்பேரையில் சேர்வன் நானே. நாணக்கருங்குழல் தோழிமீர்காள் அன்னையர்கள் அயல் சேரியீர்கள். நானித்தனி நெஞ்சம் காக்க மாட்டேன் என் வசமன்றிதிராப்பகல் போய் தேன் மொய்த்த பூம்பொழில் தன்பனை சூழ் தென் திருப்பேரையில் வேற்றிருந்த வானப்பிரான் மணிவண்ணன் கண்ணன் செங்கனிவாயின் திறத்ததுவே. செங்கனிவாயின் திறத்ததாயும் செஞ்சுடர் நீண்முடித்தாழ்ந்ததாயும் சங்கொடு சக்கரம் கண்டு உகந்தும் தாமரை கண்களும் கற்றுத் தீர்ந்தும் திங்களும் நாளும் விழாவராத தென் பிரு திருப்பேரையில் வீற்றிருந்த நங்கள் பிரானுக்கு என் நெஞ்சம் தோழி நானும் நிறையும் இழந்ததுவே. இழந்த வெம்மாமை திறத்து போன என் நெஞ்சினாரும் அங்கே ஒழிந்தார் உழந்தினி யாரை கொண்டு என் உசாகோ ஓதக் கடல் ஒலி போல எங்கும் எழுந்த நல்வேதத்து ஒலி நின்றோங்கு தென் திருப்பேரையில் வீற்றிருந்த முழங்கு சங்கக் கையன் மாயத் தாழ்ந்தேன் அன்னையர்கள் என்னை என் முனிந்தே முனிந்து சகடமுதைத்து மாயப்பே முலையுண்டு மருதிடை போய் கனிந்த விளவு கன்றெறிந்த கண்ணபிரானுக்கு என் பெண்மை தோற்றேன். முனிந்தினி என் செய்தீர் அன்னை மீர்காள் முன்னியவன் வந்து வீற்றிருந்த கனிந்த பொழில் திருப்பேரையிற்கே காலம் பெற என்னை காட்டுமினே. காலம் பெற என்னை காட்டுமின்கள் காதல் கடலின் மிக பெரிதால் நீலமுகில் வண்ணத்து எம்பெருமான் நிற்கும் முன்னே வந்தென் கைக்குமெய்தான். ஞாலத்தவன் வந்து வீற்றிருந்த நான் மறையாளரும் வேள்வியோவாம் கோலச் செந்நெற்கள் கவரி வீசும் கூடு புனல் திருப்பேரையிற்கே. பேரையில் சூழ்கடல் தென்னிலங்கை செற்றபிரான் வந்து வீற்றிருந்த பேரையிற்கே புக்கன் நெஞ்சம் நாடி பேர்த்து வரவெங்கும் காணமாட்டேன்.
ஆரையினும் குடையம் தோழி என் நெஞ்சம் கூவ வல்லாரும் இல்லை. யாரை இனி கொண்டு என் ஜாதி என் சாதிக்கின்றது? என் நெஞ்சம் கண்டதுவே கண்டேனே. கண்டதுவே கொண்டெல்லாரும் கூடி கார்கடல் வண்ணனோடெந்திரத்து கொண்டு அலர் தூற்றிற்றது முதலாக் கொண்ட என் காதல் உரைக்கில் தோழி. மண் திணிஞாலமுமேழ் கடலும் நீள் விசும்பும் கழிய பெரிதால் தென்திரை சூழ்ந்தவன் வெற்றிருந்த தென்திருப்பேரையில் சேர்வன் சென்றே சேர்வன் சென்றே நுடை தோழி மீர்காள் அன்னையர்கள் என்னை தேற்ற வேண்டாம். நீர் சு நீர்களு நீர்கள் உரைக்கின்ற தென்னிதற்கு நெஞ்சும் நிறைவும் எனக்கு இங்கில்லை. கார்வண்ணன் கார்கடல் ஞாலமுண்ட கண்ணபிரான் வந்து வீற்றிருந்த ஏர்வளர் பொன் கழனி பழனத் தென் திருப்பேரையின் மாநகரே. நகரமும் நாடும் பிறவும் தேர்வேன் நான் எனக்கில்லை. என் தோழி மீர்காள் சிகரமணி நெடுமாட நீடு தென் திருப்பேரையில் வீற்றிருந்த மகர நெடுங்குழைக்காதன் மாயன் நூற்று வரையன்று மங்க நூற்ற நிகரில் முகில் வண்ணன் நேமியான் என் நெஞ்சம் கவர்ந்தனை ஊழியானே. ஊழிதோறு ஊழி உருவும் பேரும் செய்கையும் வேறவன் வையம் காக்கும் ஆழி நீர் வண்ணனை அச்சுதனை அணிகுருகூர் சடகோபன் சொன்ன கேழில் அந்தாதி ஓராயிரத்துள் இவை திருப்பேரையில் மேய பத்தும் ஆழி அங்கை என ஏத்த வல்லாரவர் அடிமை திறத்தாழியாரே.
ஆழிநீர் வண்ணனை அச்சுதனை அணிகுருகூர்ச் சடகோபன் சொன்ன கேழில் அந்தாதி ஓராயிரத்துள் இவை திருப்பேரையில் மேய பத்தும் ஆழி அங்கை அனையேத்த வல்லாரவர் அடிமை திறத்தாழியாரே. நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நமோ லக்ஷ்மீ நாராயணாய.